Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, சரசாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு அருமையான ஒரு குணப்படுத்துதல் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, உதாரணம், இப்போ நாம் ஒருத்தரை குணப்படுத்த போறோம் அப்படின்னா அதுக்கு நாம நமக்கு உடம்புல என்ன வேணும்? பிராண சக்தி. அதுக்கு இன்னொரு பெயர் மின்காந்த சக்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த சக்தியை பயன்படுத்தி தான் பிறருடைய உடம்பில் நாம் கை வைக்கும் போது குணமாவாங்க. அப்ப இந்த கை என்பது ஒரு கருவியா நமக்கு பயன்படுத்தப்படுகிறது. அப்ப இந்த பிராணன் எந்த இடத்துலலாம் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா, நம்முடைய கண்கள் வழியாகவும் நம்முடைய உள்ளங்கை கைகள் வழியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. சரி, இந்த பிராணனை சரியான அளவில் நாம் எப்படி கொடுக்கிறது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்ன அப்படின்னா, அது சரகலையில் அற்புதமான முறையில் சொல்லியிருக்காங்க. அதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி யார் யாருக்கெல்லாம் உதவும்னு சொல்லிடுறேன். Reiki, Lamafera, ஷாமானிக்ஸு, pranic healing, இந்த மாதிரி நிறைய Healing ரிலேட்டடாக ஹீலர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராக்டிஸ். சரி, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம், இது எப்படி முறைப்படி கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு விதிமுறையை நான் சொல்கிறேன். சப்ஜெக்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, இது ஒரு அற்புதமான ஒரு ஆர்ட். ஆக்சுவலி சரகலை என்பது ஒரு ஆர்ட்டு. அந்த ஆர்ட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு விதமான ஒரு ஆர்ட் இது. எது அப்படின்னா, இது Healing சப்ஜெக்ட். இப்போ அதை நிறைய வல்லுநர்கள் வந்து இந்த கைகளை கருவியாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அல்லது உலகம் முழுக்க pranic healing, Reiki எல்லாரும் எல்லா இடத்துலையுமே. ஆனால் அதை சரியான முறையில் செய்தோம் அப்படின்னா அற்புதமான பலன்களை நம்ம பார்க்கலாம். அதில் நம்ம சரகலையில் அற்புதமான பலனை கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த இந்த ப்ராக்டிஸ்க்கு பேர் passing practice அப்படின்னு சொல்கிறேன். கை அசைவு பயிற்சி. அதை சரகலையில் சம்மந்தப்பட்டிருக்கு. எப்படி அதை குணப்படுத்தணும், நம்ம உடம்புல அடுத்தவங்களை குணப்படுத்தணும்னா நம்ம உடம்புல அந்த குணப்படுத்துற சக்தியை நம்ம உடம்புல அதிகப்படுத்தணும். அதாவது அந்த பிராண சக்தியை அதிகப்படுத்தணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல இந்த மின்காந்த சக்தி எப்படிலாம் நம்ம உடம்புல வருது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் முதல்ல அடிப்படையாக மின்காந்த சக்தி நம்ம உடம்புல வருது அப்படின்னா, சரசாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பிராண சக்தி அதிகமாக நம்ம உடம்புல வரணும்னா நம்முடைய நமக்கு ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா டிசிப்ளின். பல ஒழுக்க விதிமுறைகள் அப்படின்னு நிறைய விதிமுறைகள் இருக்கு. ஸோ அந்த ஒழுக்கம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நான் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது என்னென்ன அப்படின்னா, உங்கள் லைஃப் ஸ்டைலை பேஸ் பண்ணியிருக்கணும், உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பேஸ் பண்ணியிருக்கணும், எல்லாத்துலேயுமே கலந்து இருக்கணும். ரெண்டாவது உங்களுடைய எண்ணம். எண்ணங்கள் வந்து எப்படி இருக்கணும்னா தூய்மையாக, அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எண்ணங்களை நாம் ஸ்திரப்படுத்தி வச்சுருக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லா உபதேசம் பண்ணுவோம், ஆனால் நம்முடைய எண்ணத்தை மட்டும் நம்ம சரியாக வச்சுக்க மாட்டோம்.
அதாவது எண்ணங்களை நாம் சீராக வச்சுருக்கணும். பிறகு நம்முடைய மனதை நாம் ஒழுக்க நெறிமுறையில் பின்பற்றணும். எப்படி அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய மனதை கு மனதை குறித்ததான, நம்முடைய சொந்த மனதை குறித்ததான முழு அறிவை பெற்று இருக்கணும். மனம் என்கிற அந்த மனதை நாம் ஒருநிலைப்படுத்த முழுசாக தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் நாம் கரெக்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்முடைய நம்ம நாம் வந்து பிறரை குணப்படுத்தும் போது அற்புதமான பலனை எதிர்பார்க்கலாம். இன்னொன்று, உணவு. வெறும் சாப்பிட்ற தினமும் சாப்பிட்ற உணவு மட்டும் இல்லை, சில மூலிகைகள், அதுக்குன்னு இந்த மின்காந்த சக்தியை அதிகப்படுத்துறதுக்குன்னு பல மூலிகைகள் இருக்குது. அந்த மாதிரி மூலிகைகளை துணையை நாம் வச்சுருக்கணும். நிறைய பேர் இந்த மூலிகை துணைகள்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, வெறும் சாதாரணமாக மன ஒருமைப்பாட்டிலே வச்சுருப்பாங்க. இந்த மூலிகை துணை எடுத்து இருந்தால் ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அடுத்து நம்முடைய மூச்சு காற்று, நம்முடைய மூச்சு காற்றை சரியான விதிமுறையில் நம்ம பயன்படுத்தணும். மூச்சை சரியான தன்மையில் வச்சிருக்க நமக்கு தெரியணும். ஆனால் இன்றைக்கி நம்ம பிராணாயாமம் பண்ணுறோம், பயிற்சி பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் மூச்சை சரியான விதத்தில் அதை, அதாவது அதில் இருக்கக்கூடிய ஒரு டைம், ஸோ அதை கரெக்டான ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ இத்தனை மூச்சு அப்படின்ற சில மூச்சு கணக்கு இருக்குது. அந்த கணக்கில் நம்ம சரியான மூச்சை நாம் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா பிறரை குணப்படுத்தும் போது அதிகமான ஆற்றல்களை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இந்த விஷயங்கள்லாம் நம்ம சரி, நம்மக்கிட்ட ஏதாவது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் நம்ம சரிப்படுத்திக்க முயற்சி செய்யணும். சரி, அது உங்களுடைய சம்மந்தப்பட்டது, நீங்கள் அதை சரி செய்து தான் ஆகணும். ஏதாவது இருந்தால் உங்கள் லைஃப் ஸ்டைலை பேஸ் பண்ணி இந்த மின்காந்த பிராணசக்தி ஓ அது தொடர்பில் இருக்குது. சரி, இந்த ப்ராக்டிஸ் எப்படி செய்யலாம்னா, இந்த பாசிங் ப்ராக்டிஸை ஃபஸ்ட்டு நாம் இந்த ப்ராஸ் பாசிங் ப்ராக்டிஸை காலையில் பண்ணணும். அதுக்கு பிறகு மாலை சாயந்தர வேலையில் செய்யணும். அதுக்கு பிறகு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணலாம். இந்த மூணு டைமில் தான் செய்யணும். இந்த மதியானம் அந்த மாதிரி ஒரு பத்து மணி அந்த மாதிரி அந்த மாதிரி டைம்லாம் செய்யக்கூடாது. இது ஆரம்ப கட்டத்தில் நாம் சொந்தமாக செல்ஃப் ப்ராக்டிஸுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு இதில் நீங்கள் வந்து ஜாம்பவான் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு any time twenty four hours bar seven எப்போ வேணாலும் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம் அடுத்தவங்களுக்கு. சரி, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு தலைகாணியோ அல்லது ஒரு செடியோ, உங்கள் வீட்டில் இருக்கிற ரோஜா செடியோ எதையோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அது கொஞ்சம் அதாவது கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லது. எப்பவுமே சின்னதாக இருக்கணும். அதாவது நீங்கள் கையை மேலே அப்படியே கை வைக்கிற மாதிரி படாத அளவுக்கு அது மேலே கையை வைக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா நம்முடைய மூச்சு காற்று பயன்படுத்தணும். எப்படி அப்படின்னா, இடது மூச்சு, நம்முடைய முழுமையான இடது மூச்சில் தான் இந்த பிராணனை நாம் பயன்படுத்தணும், வலது பயன்படுத்தக்கூடாது. இடது மூச்சு நிறைய பேர் வலதை தான் பயன்படுத்துவாங்க, வலதை பயன்படுத்தக்கூடாது, இடதுல தான் பயன்படுத்தணும். அதுதான் நம்முடைய சாஸ்திரம், நம்முடைய சரகலை சாஸ்திரம் சொல்கிறது. இடது மூச்சில் என்ன செய்யணும்னா, அப்போ இடது மூச்சு வர வைக்கணும் என்ன செய்யணும் அப்படின்னா, வலது கால் எடுத்து நம்முடைய இடது கால் மேலே போட்டிங்க அப்படின்னா நம்முடைய இடது மூச்சு நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த இடது மூச்சு வந்த பிறகு நல்லா மூச்சு அதிலே ஆழமாக இழுத்து நிறுத்தணும். எவ்வளோ நேரம் அப்படின்னா ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஜஸ்ட் ஃபியூ செகண்ட், அதாவது ஒரு பன்னெண்டு அல்லது பத்து நொடிகள் நிறுத்திட்டு அப்படியே விடணும் மூச்சு அதிகத்தில். இதை ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடாது. அதாவது எங் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான் என்ன சொன்னார்னா, குரு இதை நீங்கள் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக செய்யணும் அப்படின்றார். பொறுமைனா அஞ்சு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு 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 மூச்சை நம்ம இழுத்து விடுறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆக வாய்ப்பு இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, அஞ்சு நிமிஷம் ஆனாலும் தப்பு இல்லை, அஞ்சு நிமிஷம் ஆகிறது அளவுக்கு நீ பொறுமையாக செய்யணும் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அஞ்சு நிமிஷமாக நீங்கள் வந்து மூச்சு இழுத்துல விட முடியாது, சீக்கிரமாக விட்டுருவோம். ஆனால் அவ்வளவு பொறுமையாக விடணும். நீங்கள் இதில் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிராணனை நீங்கள் சம்பாதிக்க முடியாது. சரி, இதை நீங்கள் எத்தனை தடவை செய்யணும்னா, சரியா டைம் இருபத்தி ஏழு தடவை பொறுமையாக செய்து முடிச்சுட்டு நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த உள்ளங்கையை நாம் என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ஒரு கைகளில் அங்கங்கே சில ப்ரெஷர்ஸ் கொடுக்கணும். இந்த இடத்துல ப்ரெஷர்ஸை நாம் பார்க்கலாம். நீங்கள் எங்கெங்கெல்லாம் நான் ப்ரெஷர் கொடுப்பேன் உங்களுக்கு தெரியும். இந்த ப்ரெஷர்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த ப்ரெஷர் எவ்வளோ நாள் கொடுக்கணும் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ். இது ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரெஷர் கொஞ்சம் அப்படியே நார்மலாக ட்ரையாக செய்யாமல் கையில் ஏதாவது ஆயில் ஏதாவது அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ப்ரெஷர் கொடுத்தி கொடுக்க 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 என்ன ஆகும்னா, அந்த கையில் வந்து அதிகமான பிராணன் நம்ம உடம்புலேருந்து வெளியே போகிறதுக்கான வழியை உருவாக்கும். இதை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த தலைக்காணி மே அந்த தலையணை, அதாவது பில்லோ மேலே நம்ம கையை வைக்கணும். அல்லது பில்லோ அல்லது அந்த ஒரு செடி மேலே கையை வைக்கிறீங்க. எவ்வளோ நேரம் அப்படின்னா கொஞ்சம் நேரம், ஒரு பதினஞ்சு நிமிஷம். அதுக்கு மேலே இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷம். ஆனால் அதிகமாக ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படியே வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, ஏதோ ஒன்று ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் கழிச்சு ஏதோ ஒன்று ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிங்க்லிங் சென்சேஷன்ஸ் வரும். அதுக்கு பிறகு இங்கே அங்கேருந்து எதுலேருந்து ஏதோ வர மாதிரியே சில ஃபீல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது வந்துக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒரு சக்தி கையிலேருந்து இறங்கிக்கிட்டே இருக்கிறத உணரும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், இதை நீங்கள் பண்ணும்போது உங்கள் மூச்சு லெஃப்டில் தான் இருக்கணும், ரைட்டுக்கு ஒருபோதும் வரக்கூடாது. அப்படி ரைட்டில் வருது அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கணும். மாற்றாமல் நம்ம இதை லெ லெஃப்டில் லெஃப்டில் இல்லாமல் ரைட்லேயே இதை செய்தோம் அப்படின்னா நீங்கள் பண்ணுறது முழுசாக வேஸ்ட்டு.
இதை நம்ம தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு செஞ்சுட்டே வரணும். இது எப்போ ப இது எப்போ பண்ணணும்னா, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் இருக்குது. அந்த லெவல் வந்து திடீர்னு நமக்கு அதிகமாகும். அதிகமாகிறது நமக்கே தெரியும். அப்படி ஆகும்போது அந்த டைமில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிராணிகள், வீட்டில் ஏதாவது ஃபிஷ் டேங்க்கில் ஃபிஷ்ஷஸ் இருந்து பண்ணலாம். அதுக்கு பிறகு டாக் அண்ட் கேட்டு, வீட்டில் என்ன பெட்ஸ் இருக்கோ அதுக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு தான் நாம் மனுஷங்களுக்கு ட்ரை பண்ணணும் இந்த ப்ரீத்திங்கை. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதில் நம்ம ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவலுக்கு ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கும். அப்போ நமக்கு என்ன ஆகணும், அடுத்தவங்க அந்த பிராணசக்தி அதிகமாக போகிறது தெரியும். இப்போ உதாரணம், இந்த பிராணசக்தியை பற்றி தானே ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். எங்கள் தாத்தா என்ன சொன்னாருன்னா, எங்கள் தாத்தா என்ன சொல்லுவார்னா, காமராஜர் காமராஜர் வந்து எங்கள் தாத்தானா எனக்கு என்னுடைய கொள்ளு தாத்தா. அவர் என்ன சொல்லுவார்னா, காமராஜருடைய காமராஜர் இருக்கிறாரு, அவர் வந்து எந்த ஏதாவது ஒரு இடத்துக்கு போறாருன்னு அப்படின்னா அப்படியே ஒரு அந்த இடத்துல வந்து அதிகமான நன்மை இருந்துக்கிட்டே இருக்குமா. அதாவது யாரோ ஒரு விஷயத்தை ஏதாவது பண்ணிட்டாருன்னா உடனே அங்கே வந்து பல மடங்கு அதிகமாயிடுமா. யாரோ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறாரு, இல்லை தொழிலை தொடங்கி கொடுக்குறது ஏதாவது ஒன்று பண்ணுறாரு, அது மாதிரி தொட்டு ஏதாவது ஒன்று பண்ணுறாரு, உடனே அவங்களுக்கு வந்து டபுள் மடங்கு ஆயிடுமா. இதை கண் கூட பார்த்தவங்க பல பேர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவரும் பார்த்துருக்கிறார், அவருடைய அனுபவத்தை சொன்னார். இதை எப்படி நடக்குது அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து சில பேர் வந்து சில கம்பெனி இல்லை வந்து சில ப்ராடக்ட்ஸை ரிலீஸ் பண்ணுறது, ஆல் ஓவர் the world ஃபுல்லாக பெரும் நிறைய பணக்காரங்களை வந்து சில பேரை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இதை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த அபார சக்தி இருக்கிறத அவங்க நம்புகிறாங்க. இது வந்து அது மின்காந்த சக்தி, வேற ஒன்றும் இல்லை. அதை வந்து காலம் போக போக அது ஒரு நம்பிக்கையாக மாறி ஒரு பழக்கத்துக்கு பழக்கத்துக்குள்ளே இன்றைக்கி வந்துருச்சு. ஸோ சேம் கான்செப்ட் தான் மனுஷங்களுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னா அதே ப்ரீத்திங் பேட்டர்னை நம்ம செய்யணும். அந்த மைண்ட் செட்டு எப்படி இருக்கணும்னா லெஃப்ட்லேயே ஓடணும். உங்கள் மைண்ட் ரொம்ப கவனம் கைகள்லையும் உங்களுடைய மூச்சிலையும் இருக்கணும். அவங்க தலை மேலே ஃபஸ்ட்டு கை வைக்கணும். ஒரு ம ஒரு ஒரு ஹியூமன், ஒரு மனுஷங்களுக்கு செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸ் ஒரு பர்சனுக்கு செய்கிறீங்கன்னா அவர் தலையில தான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கணும். வச்சிங்கன்னா கை வழியாக ஏதோ அவங்க தலையில் போகிறத உணர்வாங்க. அவங்க உடம்புல ஏதோ சூடாக படுற மாதிரி இருக்கும், என்னமோ ஆகும். இது வந்து ஒரு அற்புதமான ரிசல்ட்ஸ் அவங்களும் எதிர்பார்ப்பாங்க. திடீர்னு அவங்க உடம்புல ஏதாவது வலி இருக்கும், இல்லை ஏதோ ஒரு சோர்வு இருக்கும், இல்லை பயம் இருக்கும், ஏதோ ஒரு உணர்வு, என்ன ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் அவங்கள தொட்டிங்க அப்படின்னா அவங்க குணமாயிடுவாங்க. இதை நீங்கள் செய்ய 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 நிறைய மிராக்கிள் ஏற்படும். யாரோ ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்கிறீங்க, தொட்ட உடனே உடனே அவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்களை ராசியாக பயன்படுத்திப்பாங்க. நீங்கள் வந்தாலே நல்லது நடக்குதுப்பா, நீ ரொம்ப ராசிக்காரன். உங்களுக்கு பேர் என்ன வரும்னா ராசிக்காரன் அப்படின்ற ஒரு பேரை நீங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை இதுதான். ஆனால் அது கைகளை பயன்படுத்தும் போது கைகளை தொட்டு பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அற்புதமான ரிசல்ட். இப்போ கல்யாணம் பண்ணும்போது கூட பெரியவங்க கிட்ட தொட்டு அப்படியே ப்ளஸ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அது என்ன மின் அது என்னன்னா அது ஒரு பழக்கமாயிடுச்சு. அது பழக்கம் என்னன்னா அது உண்மையான கான்செப்ட் மின்காந்த சக்தி, அந்த அபார சக்தி பெரியவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு நம்புறாங்க.
ஸோ அதனால் அது நடக்கப்படுகிறது. ஸோ சேம் ப்ராசஸை தான் நாம் இதை பயன்படுத்த போகிறோம். ஆனால் இந்த ப்ரீத்திங் பேட்டர்னை விட்டுறக்கூடாது. இந்த ப்ரீத்திங்கை கரெக்டாக முடியும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம், பேசிக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம், ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இது வந்து நார்மலாக செடி கொடிகள் விலங்குகள்லாம் லெஃப்ட்லேயே பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் மனுஷங்களுக்கு நம்ம ஒருத்தவங்களுக்கு Healing பண்ணும்போது அவங்களுக்கு அந்த முழு பிராணன் அங்கே போன பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா, உடனே அந்த பிராணன் அங்கே செலுத்தும் போது அடிக்கடி கையை உதறதுக்கு உதறணும். கையை அடிக்கடி பிராணன் போகும்போது திடீர்னு கையை உதறிட்டு உதறிட்டு அவங்க மேலே பிராணன் நம்ம செலுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். அப்போ தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறத நல்லா நீங்கள் உணர முடியும். மறக்காமல் பத்து நிமிஷம் அந்த ப்ராக்டிஸை செஞ்சுட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கையை அசைவுகள், அப்போ தான் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வரும். ரெண்டாவது, இந்த ப்ரா இதெல்லாம் முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு சால்ட் வாட்டரில் கையை வாஷ் பண்ணிடணும். கையை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன, என்னுடைய எங்கள் மாஸ்டர் எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாருன்னா, சரகலையில் சொல்லி கொடுத்தது என்னென்னா, இதை உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணுறதை எங்களுக்கு சொல்லித்தரல. ஒரு வி க கீழே இருக்கக்கூடிய மணல் இருக்கும், நம்ம நின்றுட்டு இருக்க மண் கீழே, அதாவது மண் இருக்கும், அதை எடுத்து அந்த எர்த்து மண்ணை எடுத்து கையில் நல்லா தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிட சொல்லுவார். அப்போ வாஷ் பண்ணிட்டு நாங்கள் போயிடுவோம், அந்த வேலை முடிஞ்சிச்சு. ஸோ அதே தான் சொல்கிறேன், விருப்பம் இருக்கவங்க நிறைய பேர் மண் கிடைக்கிறது கஷ்டம். அதனால இப்போ இருக்க ஆட்கள் வீட்டில் யாரும் மண்ணெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம், அது அதை வீடாக கட்டியிருப்போம். அதனால் சால்ட் வாட்டரை யூஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு இப்போ நான் வந்து ம சால்ட் வாட்டர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு பழக்கம் இல்லை. நான் யூஸ் பண்ணுறது கீழே இருக்கக்கூடிய மண்ணு தான். மண்ணை கையில் நல்லா தேய்ச்சிட்டு குழச்சிட்டு வாஷ் பண்ணிப்பேன், அது சரியாயிடும், முடிஞ்சு போச்சு. ஸோ இதை தான் எங்களுடைய குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு டெக்னிக் முறை. நான் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் நான் பயன்படுத்தின ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்னென்னா, ஒரு டாகுக்கு வந்து ஒரே மூக்கில் ரத்தம் வந்துகிட்டே இருந்தது கண்டினியூவாக. அதுக்கு நான் இந்த முறையை பயன்படுத்தி Healing பண்ணேன். அப்போ தான் எனக்கு ஆச்சரியமான தகவல், அது எப்படி குணமாச்சுன்னு தெரியல. ஏன்னா அந்த அந்த நாயை டெய்லி கூட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் பார்க்குறாங்க, ரிசல்ட்டு அதை கைவிட்டாங்க. கடைசியாக நான் ட்ரை பண்ணேன், அது க தொடர்ந்து ஒரு ஏழு நாள் தொடர்ந்து அந்த டாகுக்கு செய்தேன், நாய் சரியாகவே ஆயிடுச்சு, குணமாயிடுச்சு. ஸோ அப்போ தான் என்ன ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி இது குணமாச்சுன்னு எனக்கே தெரியல. அவங்க வீட்டில் இருக்கவங்க டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டார், எப்படி சரியாயிடுச்சுன்னு தெரியல, எனக்கும் தெரியல எப்படி சரியாயிடுச்சுன்னு. ஆனால் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு எனக்கு கான்ஃபிடென்ஸ் லெவலில் வர ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு நான் அப்பயும் விடலை. அதிகமாக இப்போ ஒரு பர்சனுக்கு நான் செய்யலை, மனுஷங்களுக்கு யாரும் செய்யலை, மிருகங்களுக்கு தான் அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு தான் சரி வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கா ட்ரை பண்ணலாமே சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்க பாட்டிக்கு அடிக்கடி என்ன ஆகும்னா முட்டி வலி, சரி அவங்களுக்கு ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு முட்டி வலிக்கு ட்ரை பண்ணேன். அது கை வச்சு பாஸ் பண்ணேன். அவங்க கை வச்சோன்னு தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சம்மர் ரிசல்ட்.
அவங்க அப்போ அதுக்கப்புறம் அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டாங்க ரெகுலராக. நான் கை வச்சா கை வச்சா குணமாகுது குணமாகுதுன்னு நான் அவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நானும் அதை பண்ணேன், சரியாயிடுச்சு. சரி, நல்ல ரிசல்ட்டாக இருக்கே, ட்ரை பண்ணி பார்க்கலாமே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதே ப்ராசஸை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி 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 பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி நான் நிறைய பேருக்கு குணப்படுத்துறதுக்கான வேலைகளை செய்துட்ருக்கிறேன். ஸோ இது இதை பேஸ் இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் யூஸ் பண்ணேன். ஸோ மறக்காமல் நீங்களும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். இது pranic healing எல்லா Healing மெத்தட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். இதோடைய செகண்ட் மெத்தட் ஒன்று இருக்குது. ஆக்சுவலி இது வந்து பேசிக் மெத்தட். இந்த செகண்ட் மெத்தட் வந்து நான் வந்து என்னுடைய இன்னர் மெக்கானிக்ஸ் அப்படின்ற கிளாஸில் Healing சப்ஜெக்டில் நான் எடுப்பேன். அதில் தான் அதை மேக்ஸிமம் சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா அது வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ மூலியமாக செ ஒரு செஞ்சு காமிச்சுலாம் பண்ண முடியாது. அதை தொட்டு காமிச்சு அதுக்கு பிறகு தான் அதை பிடிச்சி தான் பண்ண முடியும். அப்போ தான் அதிகமான பிராணம் நம்ம உடம்புலேருந்து வெளியேற்ற முடியும். அது அந்த கிளாஸில் நான் எடுப்பேன். ஸோ என்னால் அதை வீடியோவாக என்னால் இதை வந்து இப்போ காமிக்க முடியாதுன்றதுனால நான் வந்து பேசிக் ஸ்டெப்பை உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். முயற்சி செய்து பாருங்கள். எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இது அற்புதமான பிராணசக்தியை நம்ம உடம்புல வெளி வெளியே அனுப்பும். சரி, பிராணசக்தி அதிகமாக போயிடுச்சு, அதனால நம்ம உடம்புல வீக் ஆகிடுவோமா அப்படிலாம் சும்மா. அதெல்லாம் நம்ம உடம்புல இது எவ்வளோக்கு எவ்வளோ போதோ அவ்வளோக்கு அளவு மூணு மடங்கு நம்ம உடம்புல வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. நான் முன்னாடி சொன்ன அந்த லைஃப் ஸ்டைல் அப்படின்ற ஒரு விஷயத்த கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா போதும், உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். இதை நீங்கள் செல்ஃபாகவே பண்ணலாம். எது அந்த ப்ராக்டிஸ்லாம் பண்ணி டெய்லி அந்த ப்ராக்டிஸ் செடிகளுக்கு அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு நீங்கள் கையை செல்ஃபாக எப்படி பண்ணலாம்னா கையை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதை உங்கள் த உங்கள் தலை மேலேயோ உடம்புல எங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் அப்படியே கை வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செல்ஃபாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா அங்கே ரிசல்ட் பிராணன் உள்ளே போகிறத நீங்கள் உணரலாம். இது ஒரு அற்புதமான ரிசல்ட். ஸோ முயற்சி செய்து பாருங்கள். மிக்க நன்றி. ஸோ இதை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். இது ஒரு பிராணசக்தி அனுப்புறதுக்கான ஒரு வழிமுறை. இது சரகலையில் இருக்கக்கூடிய அற்புதமான முறை. இது நான் கண் கண்ட முறை, கையாளக்கூடிய முறை, இன்றும் கையாண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு முறை தான் இது. முயற்சி செய்து பாருங்கள். அண்ட் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் அதை கற்றுக்கட்டும். அண்ட் உங்களையும் நீங்கள் குணம் குணப்படுத்திக்கலாம், பிறரை குணப்படுத்திக் கொள்ளலாம். மிக்க நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் சப்ஸ்கிரைப் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். Thank you very much. நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. நன்றி. இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.